என்ன மாதிரி இப்ப மக்கள்கிட்ட காசு இருக்கா கையில ஷாப்பிங் எல்லாம் போறதுக்கு?
கையில கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படுகிறது.
ம்.
மக்கள் எல்லாம் அப்படித்தான் பேசிக்கொள்றாங்க.
மற்றது அரிசி விலையெல்லாம் அதிகமா இருக்கு, தட்டுப்பாடாகவும் இருக்கிறது. தேங்காய் ம்.
தேங்காய் எல்லாம் காண முடியாமல் இருக்கிறது சந்தைகளில்.
நீ
இங்கே இலங்கையில தட்டுப்பாடு என்ன பண்ணாலும் கனடாவிலையும் தேங்காய் இல்லையாம். நண்பர் ஒருத்தர் நேற்று பேசியிருந்தார், 7-8 கடை இறங்கிட்டாராம், ஒரு இடத்துலையும் தேங்காய் இல்லை.
ஓ இனி இலங்கை மாதிரியான நாடுகள்ல இருந்தானே போகணும். அங்கே என்ன இலங்கை மட்டுமல்ல, இலங்கை மாதிரி இந்தியா உள்ளிட்ட நாடுகள்ல இருந்து போகும்.
ஓ
இப்ப
தேங்காய் பிசினஸ் செய்வோமா பேசாம வெளிநாட்டுக்கு?
நீ இருந்தா தானே, இல்லையா? இருந்தா தானே வா.
இலங்கையிலேயே இல்லை என்ன.
அதுதானே, கடல்லே மீன் இல்லையாண்டா என்ன செய்யறது? அந்த மாதிரி நிலைமை காணப்படுகிறது. நீ தேங்காய் மட்டுமல்ல, அரிசி மட்டுமல்ல, அந்த உப்பு சம்பந்தமாக கூட நேற்று பேசப்பட்டது. அது கூட தட்டுப்பாடாகிறது, விலை அதிகமாக போகிறது. பண்டிகை காலம் மக்கள் சிரமங்களுக்கு உள்ளாக கூடாது என்பதற்காக உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டாலும் கூட அவை நடைமுறைக்கு வருவதில் பல விதமான பின்னடைவுகளை காணக்கூடியதாக இருக்கிறது.
உத்தரவுகளை நாங்கள் பிறப்பிக்கலாம் அல்லது வழங்கலாம் அதிகாரிகள்.
ம் ம் வேலை நடக்குதான்னு தான் பார்க்கணும், அமலுக்கு வருதான்னு பார்க்கணும்.
ஆனால் வேலை நடக்கணுமே அல்லது பொருட்கள் இருக்கணுமே.
சரி.
கடந்த வாரம் முழுவதும் பரவலாக ஒரு பரபரப்பாக இருந்ததுதான் சிரியா.
ஆமா, பெரிய பிரச்சனையாக சிறிய பிரச்சனை பேசப்படுகிறது. சரி.
பாருங்களேன் நவா, ஒவ்வொரு உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனாதிபதிகளையும் மக்கள் நினைத்தால் வீட்டுக்கு அனுப்பலாம், ஓட வைக்கலாம்.
ம் ம் அதான் மக்கள் நலன் கருதிய ஜனாதிபதிகள் இருக்க வேண்டும், ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும் என்பதை உலகம் கற்றுக்கொள்கின்ற காலங்களாக தான் இந்த காலம் மாறி இருக்கிறது.
என்ன
இலங்கையில் கூட அப்படியெல்லாம் நடந்திருக்கிறது தானே. ஆகவே இப்போ சிரிய நாட்டினுடைய ஜனாதிபதி தப்பி ஓடும் அளவுக்கு நிலைமை உருவாகி அவர் தப்பி ஓடி ரஷ்யாவுக்கு போய் அடைக்கலம் தேடி அங்கே தஞ்சமடைந்திருக்கிறார்.
பாருங்க, இலங்கை, பங்களாதேஷ், அதற்கு அடுத்தபடியாக சிரியா, இன்னும் சில நாடுகள் இருக்கிறது என்ன.
ம் ம்
இப்படி ஆட்சியில் இருந்த அதிகாரமிக்க ஜனாதிபதிகளை மக்கள் விரட்டி அடித்த சம்பவங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆகவே இப்போ என்னென்றால் 50 ஆண்டு காலமாக அங்கே இருந்த ஆட்சி இப்போது இவ்வாறு கவிழ்ந்து போயிருக்கிறது. அங்கே போராளி குழுக்களுடைய ஆக்கிரமிப்பு காரணமாக தப்பியோடும் அளவுக்கு, அதாவது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு இதை தவிர வேறு வழி இல்லை என்ற அளவில் தான் குடும்பமாக தப்பியோடி இருக்கிறாங்க.
பசார் அல் அசாத் தலைமையிலான குடும்பம் எல்லோருமே இப்ப ரஷ்யாவுக்கு போய் இருப்பதாக தஞ்சம் ரஷ்யாவும் சொல்லி இருக்கு. நாங்க என்ன சொல்றது, நாகரிகமான ஒரு முறையில தஞ்சம் அளித்திருக்கிறோம் என்று ரஷ்யாவும் அதை ஏற்றிருக்கிறது, சொல்லியிருக்கிறார்கள்.
பொதுவாக இந்த பசார் அல் அசாதினுடைய அந்த பதவி இருக்குதானே, ஆட்சி இருக்குது, ஜனாதிபதி அவர் தானே சிரியாவினுடைய.
ம் ம்
ஆகவே அவருடைய ஆட்சிக்கு பூரணமான ஆதரவை ரஷ்யா வழங்கி கொண்டிருந்தது. ஆனாலும் இப்போ ரஷ்யா யுக்ரைன் யுத்தம் காரணமாக ரஷ்யா அந்த பக்கம் கவனத்தை அதிகம் செலுத்தியதால் இந்த பக்கம் கவனம் செலுத்த இல்லை.
ம்
அப்ப ஆதரவற்ற நிலையில தான் இருந்திருக்கு போல, இல்லாட்டி சரியான ஆதரவு கிடைக்கல போல.
ம்
அதனால் போராளி குழுக்களை தவிர்க்க அந்த சமாளிக்க முடியல. கடைசியில அவர்களும் இந்த இலங்கையில நடந்த மாதிரி ஜனாதிபதியினுடைய வீட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற மக்கள் பொருட்களை எடுத்துக்கொண்டு போனார்கள்.
ம்
அங்கிருந்த கட்டில் மெத்தைகள் எல்லாம் ஓடி ஆடி பாய்ந்து குதித்து விளையாடினார்கள். இந்த மாதிரி வேலைகள் நடந்ததை பார்க்கக்கூடியதா இருந்தது. இது எப்படியோ 50 ஆண்டு கால ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது.
கவிழ்ந்திருக்கு. இது பற்றி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, 13 ஆண்டு கால உள்நாட்டு போருக்கு பின்னர் நீங்க சொன்ன மாதிரி நவா 50 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே முன்னர் அவருடைய தந்தை கூட, அந்த அசாதினுடைய தந்தை ஆகியோரின் கொடூர ஆட்சி முறை சூழல் ஒன்று அங்கே இருந்ததாம். அது மட்டுமல்லாமல் கிளர்ச்சி படையினர் வலுக்கட்டாயப்படுத்தி பதவியில் இருந்த அசாத் வெளியேறும்படி செய்தவுடன் அந்த நாட்டில் இப்போது ஒரு மலர்ச்சி ஒன்று ஏற்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கா. இது மக்களுக்கு ஒரு சரியான தருணமாம், இனி அவங்க சிரியாவை கட்டியெழுப்ப வேண்டும், நல்ல தருணம் என்று ஜோ பைடன் புகழ்ந்திருக்கிறார்.
ஜோ பைடன் மட்டுமா இல்லாட்டி ட்ரம்பும் சொன்னாரா?
டொனால்ட் ட்ரம்ப் அது இதுக்குள்ள கிடையாது, வாய் துறக்கல.
என்ன சொல்ல, என்ன வாய் திறக்கல. சரி, இப்ப என்னடா, பொது தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டு மக்கள் ஆணையின்படி ஒரு ஆட்சி உருவாக்கப்படும் என்று இப்போது அங்கே பிரதமர் கூறியிருக்கிறார்.
ம் ம்
தேர்தல் மூலமாக ஒரு ஆட்சி அங்கே உருவாக்கப்படும் என்று. ஆகவே அமைதியான சூழ்நிலையில் மக்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய நிலைமை அங்கே உருவாக வேண்டும். அதாவது இந்த குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது.
ம்
உடலுடைய அந்த உடலுக்குள்ள ஒரு விதமான உஷ்ணம் இருக்கு என்ன, அதெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு எங்களுடைய உடல்ல தண்ணீர் படணும்ன்றதெல்லாம் உண்மையில தேவையானது.
ஓ ம்
முன்னெல்லாம் பாருங்க, குளத்துல குதித்து குளிக்கும் போது எந்த மாதிரி எங்களுடைய குளியல் இருந்ததுன்னு, அப்படித்தானே?
ஓ ம் சொல்லுவாங்க, அந்த கழுத்தளவுக்கு தண்ணியோட நாங்க ஒரு குளத்திலேயோ இல்லை நீர் நிரப்பப்பட்ட இடத்துலயோ இருக்கும் பொழுது அந்த நீங்க சொன்ன மாதிரி உஷ்ணம் எல்லாம் வெளியேறும்.
நீராடுற விதமே வித்தியாசம். ம் ம் ஓ ஓ
அது மட்டும் இல்லாமல் மனதுக்கும் ஒரு அமைதி கிடைக்கும், ரிலாக்ஸா இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக. பாதத்திலிருந்து தண்ணீர் அப்படியே மேல் மேல் நோக்கி அந்த கழுத்து வரைக்கும் நனைந்து தலை வழியாக போகும் என எங்களுடைய உடலுக்குள்ள இருக்கிற வெப்பநிலையெல்லாம்.
ஓ பாத்தீங்களா? ம்
இந்த மாதிரியான அந்த சிக்கல் நிலைமையெல்லாம் பொதுவாக, அதாவது வெப்பம், உடலுக்குள்ள சூடு ஏலாம இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்ற சிக்கல் நிலையெல்லாம் இல்லாம போகும் சரியாக குளியலை செய்தால்.
ம் எண்ணெயும் தண்ணியும் வேணும்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப நாங்க ஏன் இப்ப இத பேசுறோம்னு சொன்னா, இப்ப குளிக்க கஷ்டப்படுற ஆட்களுக்கு
குளிக்கிற மெஷின்.
ஜப்பான்ல மிஷின் ஒன்று கண்டுபிடிச்ச பாருங்க. வாஷிங் மிஷின் கேள்விப்பட்டிருக்கிறோம், உடுப்புகளை சலவைகள் துவைப்பதற்கு.
ம் ம்
இப்ப மனிதன் குளிக்கிறதுக்கு மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
நான் அன்றைக்கே நினைச்சேன், எப்ப தெரியுமா, இந்த வாஷிங் மிஷின் கண்டுபிடிக்கப்பட்ட போது.
ஒருவேளை நீங்க நினைச்ச உடனே தான் கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
இல்ல இல்ல, அப்போ நினைச்சேன் வாஷிங் மிஷின் வரும்போதே எப்போவாவது பாருங்க மனிதன் குளிக்கிறதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிக்காம விட மாட்டாங்களேன்னு. அது ஏனெண்டா கார்களை கழுவுறதுக்கு மிஷின் இருக்குது தானே.
ம்
இப்ப பொதுவாக அந்த கார் வாஷ்ல போய் அங்கே இருக்கிற பணியாளர்கள் கார் கழுவுறது ஒரு முறை, அதை தாண்டி மிஷினே கழுவிடும்.
ஆமா ஆமாம். ம் ஓ
நாங்கள் போய் பார்க் பண்ணா காணும் தண்டப்பாட்டுக்கு வந்து கழுவிவிடும்.
ஓ
அப்பவே நான் நினைச்சேன், அட பாருங்களேன், எப்போவாவது மனுஷன் குளிக்கிறதுக்கும் ஒரு மிஷின் வரப்போகுதுண்டு.
ம் ஜப்பான்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
அது நடந்துட்டுது. 15 நிமிடங்கள் அங்கே போய் அதில் கதிரையில் இருக்கணுமாம்.
ம் ஓ
அது மிஷின் ஆன் பண்ண பிறகு அது குளிக்க வைக்குமாம்.
ஓ குமிழிகளாக தண்ணீர் வந்து எல்லாம் சோப்பெல்லாம் போட்டு அழுக்குகளை எல்லாம் எடுத்து விட்டு இப்படி குளிப்பாட்டி விடும்.
முழுமையாக இந்த ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது இந்த குளியல் முறைக்காக.
ம்
இது அதாவது எங்களுடைய அழுக்கை நீக்கிறது மட்டுமல்ல, மனசையும் ஒரு விதமாக ஆசுவாசப்படுத்துமா என்ன?
ஆமாம் ஆமாம். உடல் ரீதியாக மன ரீதியாக புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விரைவான குளியல்.
ஆமா, அப்படி 15 நிமிட குளியல். இது ஜப்பான்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று.